மாட்டடி மகேந்திரன் என அன்புடன் அழைக்கப்படும் நம்முடைய Rohit sharma அவர்கள் மேட்சை ஜெயிச்சு முடிச்ச ஒரு வெற்றி கேப்டனாக வந்துட்டு வெற்றி மூளை சாத்து வீசும் நம்ம காத்து வருங்காலம் நம்ம கையில் தாண்டா அப்படின்னு சுறா விஜய் மாதிரி வந்து எப்படி பேசினாருங்கிறத நீங்களே பாருங்க. Before you came and play any game you have to be confident அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, என்ன ரோஹித் நீங்கள் இன்னைக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்க போல இருக்கு, இந்த மேட்ச்சில் நீங்கள் அப்ரோச் பண்ண ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டோட அப்ரோச் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் இல்லை ஏங்கிறேன், அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த மேட்சுமே இருந்தாலும் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உள்ளே வந்தால் தான் வந்துட்டு உங்களால் முதல்ல அடிக்க முடியும். கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருந்தால் எப்படி அடிக்க முடியும்? அதனால் நான் எல்லா மேட்ச் போல இதையும் கான்ஃபிடென்ட் தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை செகண்ட் இன்னிங்ஸு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சேசிங்கெல்லாம் வச்சு வாங்கின மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, அது வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி விளாடணுங்க. த்ரூ அவுட் the match நீங்கள் ஒரே இமோஷனில் இருக்க முடியாது. ஒவ்வொரு கட்டத்தில் மேட்ச் ஒவ்வொரு மாதிரி போகும்போது உங்கள் இமோஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் ஒரு பிளேயராக சரி, ரைட்டுங்களா? அதனால் நமக்கு வந்து அந்த நேரத்தில் எப்படி அப்படின்னா கொஞ்சம் அடித்து போடுவோம் வா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நின்று பார்த்து ஆட்டு அப்புறம் அடிக்க ஆரம்பித்த நிலமை. ஸோ அதனால் வந்து த்ரூ அவுட் the match வந்து நம்ம அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படியாவது நம்ம விளையாடிட்டோங்க, வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அடுத்தவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லா கட்ட சுச்சுவேஷனுக்கும் ரெடியாக நம்ம இருக்கணும். நம்ம இதுக்கு முன்னாடி சுச்சுவேஷன்களை நம்ம இருந்திருக்கிறோம், எப்படிப்பட்ட என்ன ஏதுங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ லாட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருக்குது அப்படிங்கிறனால வந்துட்டு நாங்கள் அதை கம்போஸ்டாக ஆடணும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா KL ராகுல் அண்ட் சில்பாய் Gill இருவரும் பார்த்தீங்கன்னா அடாடாடா என்ன கம்போஸ்டான ஒரு இன்னிங்ஸ் ஆடினாங்க. One game very hard to make anything out of the track. அதாவது இந்த கேம் தாங்க உண்மையாகவே இந்த ட்ராக்ல என்னங்கிறது அவ்வளவு சீக்கிரமாக வந்து சொல்ல முடியாது. ஒரு கேம் தான் இப்போ ஆடி இருக்கிறோம். இந்த கேம் வந்து கொஞ்சம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட இதுவாக தான் இருந்துச்சு. ஆரம்பத்துலேயே எங்களுக்கு தெரியும் கிராஸ் ஜாஸ்தி இல்லை இதில் ஒன்றும் பெருசாக அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குன்றது எங்களுக்கு தெரிஞ்சு ஆடினாலுமே கூட அதுக்கேற்ற மாதிரி தான் அது வந்துச்சு. நாங்களும் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆட வேண்டியதாக போச்சு. ஒரு டீமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இந்த கண்டிஷன்ஸ்க்கு நல்லா அடாப்ட் ஆகி விளையாடணும்னு நினைக்கிறேன். அதனால தான் எங்களால் ஜெயிக்க முடிஞ்சது. வந்து பவுலிங்காக ஆகட்டும் பேட்டிங்காக ஆகட்டும் ரெண்டுத்துக்குமே தான் அப்படின்னு சொன்ன உடனே அவர்கிட்ட உங்களுடைய ஸ்பின்னர்ஸை பற்றி நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, உங்கள் ஃபாஸ்ட் பவுலரில் ஷமி 5 விக்கெட் எடுத்தார், அவரை பற்றி சொல்லுங்கன்னதுக்கு லாங் டைம் வெயிட்டிங்குங்க, ரொம்ப நாளாக இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம் எல்லாருமே. We know what he brings for us. இந்த டீமுக்கு அவர் என்ன எடுத்துகிட்டு வருவார் அப்படின்றது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதை பற்றி ஒன்றும் புதுசாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அப்படி ஒரு குவாலிட்டியான bowler. Every time you throw the ball at him he is got something up. அவர் மேலே நாங்கள் எப்போல்லாம் பாலை தூக்கி அடிக்கிறோமோ அப்போல்லாம் அவர் வந்து பாலை எடுத்துன்னு போயிட்டு சூப்பரான மேட்டர் செஞ்சுட்டு வந்துடுறாப்ல. So we need guys like him to step up and big moments. அதாவது இந்த மாதிரி வந்து பெரிய தருணங்களில் வந்து நாங்கள் வந்து ஒரு அவரை மாதிரி ஒரு பிக் கை வந்து ஸ்டெப் அப் பண்ணி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம். அதை வந்து அவர் பண்ணாரு நினைக்கும் போது சந்தோஷம் தான். சில்பாய் Gill எல்லாருக்குமே தெரியும் அவர் எப்படிப்பட்ட ஒரு கிளாஸியான பிளேயர் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்துட்டு இன்னைக்கு பிரில்லியண்ட்டான ஒரு இதில் கொண்டு வந்து உள்ளே வச்சு மேட்ச்சில் வந்து செருவிட்டாருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது. பட் என்ன ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, கடைசி வரைக்கும் நின்று ஆடணுன்ற அந்த இன்டென்ட்டோட ஆடினா பார்த்தீங்கன்னா அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. I may take him for a dinner tomorrow அப்படின்னாப்புல. எதுக்குங்க அவரை டின்னர் கூட்டு போறீங்க அப்படின்னு கேட்டால், அக்சர் என்னும் சிக்ஸர் ஹேட்ரிக் போட போயிட்டு இருந்தாப்புல. அந்த அழகான கேட்சை நீங்கள் கீழே போட்டதுனால அவர் ஹேட்ரிக் மிஸ் ஆயிடுச்சு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நானே முதல்ல எனக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணி வச்சிருக்கேன் ஐயா. நம்ம இப்போ Rohit sharma னா இப்படி பிடிப்பான்டா அப்படின்னு அடுத்து நினைக்கிறதுக்கு முன்னாடி நானே நினைக்கிறேன் என்னைய பற்றி. அந்த அளவுக்கு இத்தனை வருஷமாக ஸ்லிப் ஃபீல்டிங் பண்ணியிருக்கேன். அது ஒரு சப்ப கேட்ச், அதை கீழே போட்டேன்னா எப்படி கோவம் வராது. அதனால தரையில் போட்டு டம்மு டம்முன்னு தட்டிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் கிடையாது. ஈஸியான கேட்சுங்க அது, நான் கண்டிப்பாக பிடிச்சிருந்துருக்குங்க. அது வந்து ரொம்ப தப்பு தான். பட் பரவாயில்ல, அவர் வந்து டின்னர் கூட்டு போயிட்டு நாளைக்கு எங்கேயாவது வெளியே தம்பி வா இந்த டின்னர் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா அந்த ஹேட்ரிக்கு பதிலாக அவர் டின்னர் கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லிடுறாரு நம்முடைய மாட்டி மகேந்திரன். அடுத்ததாக நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பங்களாதேஷ் அணியுடைய வீரர்களை பற்றி பேசி ஆகணுங்க. ரிதாய் என்னும் ஹிருதயமாக இருக்கட்டும், இல்லை ஜேக்கர் என்னும் ஜோக்கராக இருக்கட்டும், எங்களெல்லாம் ஜோக்கர் ஆக்கிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் நேரத்தில் ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்பை போட்டு 150 ரனுக்கு மேலே ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுறதுங்கிறது அந்த காலத்தில் சாதாரண விஷயமாங்க. அற்புதமாக விளையாடினாங்க. பிச்சை பற்றி இது பெருசாக தெரிலங்க. பட் வந்துட்டு சிமிலர் டு டுடே இதுக்கேற்ற மாதிரி தான் அந்த பிச் அமையும் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் ஒன்றும் பாகிஸ்தான் மேட்ச்சுக்கு வந்து கியூரேட்டராலாம் துபாயில் ஒன்றும் நாங்கள் இல்லை, நாங்கள் ஒரு சாதாரண வீரர்களாக தான் போக போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு அங்கே நிறைய மேட்சஸ் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது. அதே மாதிரி நமக்கு 23ஆம் தேதி நடக்கிற மேட்ச் வந்துட்டு நமக்கு சாதகமாக நடக்குன்ற நம்பிக்கையோட எப்படி நடக்குதுன்னு வேடிக்கையை பார்க்கறதுக்கு நாங்களும் போகிறோம், நீங்களும் வாங்க. இன்னொரு சூப்பரான நாங்கள் வந்து பார்க்குறேன். அது வர்றை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பாலா.